Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான கோதுமை மாவு லட்டு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் அரை கப் அளவுக்கு முந்திரி, அரை கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க, அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வந்து இது வறுப்பட்ட உடனே நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா அரைச்சிடணும். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துருங்க. ஒன்று ரெண்டு குறை குறைப்பாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயை சூடு பண்ணி 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதில் வந்து 1 கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் வந்து வறுத்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வரும் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நிறம் மாற ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நிறம் மாறி ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வறுக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த லட்டு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரியாக வறுப்படலை அப்படின்னா பச்சை வாசனை வந்து அப்படியே இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த நட்ஸு எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து சீனி வந்து சேர்க்கணும். இப்போ இது ஒரு முறை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு பவுட்ரு பண்ண ஜீனி சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு அளந்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பில் 1 கப்பு வந்து பவுட்ரு பண்ண ஜீனி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த சூடுலேயே வந்து நம்ம டக்கு டக்குன்னு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போ இதை லட்டு பிடிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் அந்த கரண்டியில் வந்து ஒரு 2 கரண்டி நெய் சேர்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. நெய் மட்டும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பால் லைட்டாக தெளித்து சேர்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஆனால் 3 நாள் தான் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும் பால் சேர்த்துருக்கிறதுனால. இந்த மாதிரி நெய் சேர்க்கும் போது வந்து 15 நாள் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டிதான். இப்போ பாருங்கள், நல்லா கோதுமை மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு கூட கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.